உங்களுக்கு உலகம் அழியிற மாதிரி ஒரு படம் பார்க்கணுமா? அப்போ இதை பாருங்க, Knowing. இது பிரைம் வீடியோவில் இருக்கு. ஒரு ஸ்கூலில் டைம் கேப்சூல்ல இருந்து ஒரு மர்மமான நம்பர் லிஸ்ட் கிடைக்குது. அந்த நம்பர் எல்லாம் ஃபியூச்சரில் நடக்க போகிற டிசாஸ்டரை பர்ஃபெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுதுன்னு ஒரு ப்ரொஃபஸர் கண்டுபிடிக்கிறாரு. இனிஷியலாக கியூரியாசிட்டியோட ஆரம்பிச்சது வேர்ல்டு லெவல் த்ரெட்டுக்கும் பர்சனல் லாஸுக்கும் ரீசன் ஆகுது. Science fiction, மிஸ்ட்ரி மற்றும் எமோஷனல் ட்ராமா சேர்க்கப்பட்ட ஒரு தாட் ப்ரொவைடிங் ஃபிலிம் தான் இது. டிசாஸ்டர் சீன்ஸ் விசுவலி ஷாக்கிங்காக இருக்கும். பட் எமோஷனல் டெப்த்தும் மிஸ் பண்ணலை. ஸ்டோரி ஸ்லோவாக பில்ட் ஆகும், ஆனால் சஸ்பென்ஸ் நேர்த்தியாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த மூவியில் சயின்ஸ், நம்பிக்கை, டெஸ்டினி மூணுமே கிளாஷ் ஆகுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். உலகம் அழியிற மாதிரி படம் பிடிக்குங்கிறவங்களுக்கு இது ஒரு மோஸ்ட் வாட்ச் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையாக ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியுமாங்கிற கேள்வியை மைண்டில் பதிய வைக்குது. வயலன்ஸ் மற்றும் எமோஷனல் இன்டென்சிட்டி இருக்கிறதால ஸ்மால் கிட்ஸுக்கு not suitable. டீனேஜர்ஸ்க்கும் அடல்ட்ஸ்க்கும் இந்த படம் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னு நம்புறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.